ஏய், வழி விடுறி.
யோ, வழி விடலனா என்ன பண்றதா உத்தேசம்?
ஏய்
ஏயா, ஒரு பொம்பளை அன்பா பாசமா பேச வந்தா இப்படி எரிஞ்சு விழறிய.
அம்மா தாயே, இந்த பொம்பளையும் வேணாம், இந்த ஆசையும் வேணாம். அன்னைக்கு ஏதோ ஆத்திரத்துல கூட தூக்கி ஆத்துல வீசிட்ட, அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. என்ன
அப்ப சரி, இப்ப போயா.
என்னது
இது தெரியல? இஸ்கு
இஸ்கா? அடி கழுத.
High high high.
ஐ நில்லு. ஐ கழுத. ஐ ஐ ஐ நில்லு. ஆ ஆ ஆ காலு. ஆ சிரிக்கிற கழுத, பாத்துக்கிறேன்.
யோ, என்னையா இது? அங்க அவ்வளவு பெரிய ஆறு ஓடிட்டு இருக்கு, இங்க வந்து குளிக்கிற?
எனக்கு நீச்சல் தெரியாதுமா.
ஆம்பளை என்ன நீச்சல் தெரிய வேண்டாமா?
காமாட்சிக்கா, பேசாம நீ அவளுக்கு நீச்சல் கத்து கொடுத்துரு.
தபால் சார், கவலையே வேணாம், வாங்க நாங்க கத்து கொடுத்துடுறோம்.
எனக்கு நீச்சலும் வேணாம், ஒண்ணும் வேணாம், ஆளு விடுங்கம்மா.
சரியான ஆளியா நீ.
Done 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 டா. Done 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 done.
ஏய் வெக்கம் கெட்டவளே, நில்லுடி நில்லுடினா.
ஆ, இது பாருக்கா, அந்த தாவணி காயவே மாட்டேங்குது.
அடச்சி, தாவணிய போட்டுக்க.
இல்லக்கா, காஞ்ச வாங்கி போட்டுக்கிறேன்.
ஐயோ,
அவர் வீட்டுல விழுந்துச்சு. ஆர் வீட்டுல.
ஐயோ ஐயோ, என்னம்மா இது இப்படி வந்து நிக்கிற? ஐயோ சிச்சி, ஐயோ
யோ, என்னையா இதெல்லாம்?
ஐயோ, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஏண்டி சின்ன பொண்ணு, என்னடி இப்படி நின்னுட்டு இருக்க? எங்கடி உன் தாவணி?
என் தாவணி எடுத்து வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறாருக்கா.
ஐயோ
ஒரு வயசுக்கு வந்த பொண்ணோட தாவணிய புடுங்கி வச்சுக்கிட்டு விளையாடுறியா?
ஐயோ, தாவணியா
உங்க வீட்டுல தான் இருக்கு தாவணி, நீங்களே எடுத்து
கட்டி விட சொல்ல போல இருக்க, சீக்கிரம் எடுத்துட்டு போமா.
நில்லுடி, அவரே எடுத்து தரட்டும்.
நானா? அதெல்லாம் நடக்காது, நான் மாட்டேன்.
அப்ப நாங்களும் இங்க இருந்து போறதா இல்ல.
ஏங்கா, பக்கத்து வீட்டு பேச்சு மாக்கிட்டு போய் என் தாவணியை எடுத்து வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு வரட்டா?
முதல்ல அதை செய். இப்ப போய் ஊரை கூட்டிட்டு வா போ.
ஐயோ இருங்கம்மா இருங்க, நானே எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் தாவாணி எடுத்துக்கிட்டு நடைய கட்டுங்க.
ஏய், நிதானமா தாவணியை கட்டு.
ஏண்டி சின்ன பொண்ணு, ஏண்டி இப்படி வேர்க்க விறுவிறுக்க ஓடி வர? என்ன விஷயம்?
ஒண்ணுல்லக்கா.
ஒண்ணும் இல்லாத விஷயத்துக்கா இப்படி ஓடி வர? சொல்லி தொலைய.
அவரு அவரு இல்லக்கா.
எவரு?
நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிறாரு போஸ்ட் மாஸ்டர். அவரு
அவருக்கு என்ன?
அவரு என்ன
என்னடி பண்ணாரு?
என்ன ஒரு மாதிரியா பாக்குறாருக்கா.
சிப்ப, அவர் பாக்குறதே ஒரு மாதிரி தான். அத போய் நீ வேற மாதிரி நினைச்சுக்கிட்டியா?
அது இல்லக்கா, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, மத்தவங்களெல்லாம் எனக்கு பிடிக்கல, உன்னதான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாருக்கா.
அப்போ நிஜமாவே அவருக்கு உன் மேல அதுவா?
அவரை எப்படிக்கா வசியம் பண்றது?
ஒண்ணு பண்ணிடி, நீதான் நிறைய சினிமா பாப்பேல, அதுல வர்ற மாதிரி ஒரு பாட்டை பாடிக்கிட்டு அவர் ஏரிக்கரை பக்கம் துரத்து விடாத.
பாடினா
நீ பாடினா உன் பாட்டுல அவர் ஒரு வழி ஆயிடுவாரு.
அப்ப நான் பாடுட்டா?
உம், அவுத்து விடு.
டேய் ராமகிருஷ்ணா, டேய் ராமகிருஷ்ணா.
என்னப்பா ராமகிருஷ்ணா, என்னப்பா நடந்தது? என்ன பண்ணின? அவர் வேலுச்சாமியார் வந்திருக்கிறாரே.
எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க.
யோ ஐயர,
என்ன விஷயம்? பாவம் சின்ன குழந்தை, அவனை ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
முதல்ல அவனை வெளியே வர சொல்லியா?
ராமகிருஷ்ணா, முதல்ல வெளியே போயேன்பா. அவர் உள்ளார வந்து ஏதாவது அமளி அமளி பண்ண போறாரு. முதல்ல வெளியே போயேன்பா.
ஏன்டா இவ்வளவு நேரம்? யோ ஐயர, டைம் என்னாச்சு?
ரொம்ப நல்லா இருக்கு.
யோ நேரத்தை கேக்குறையா?
மணி அஞ்சாறது.
இவ்வளவு நேரம் வரைக்கும் ஆபீஸ் நடத்துற?
நீங்க சொன்ன ஆபீஸை இப்பவே முடிச்சு விடுறேன்.
ராமகிருஷ்ணா, சைக்கிள் எங்கடா வச்சிருக்க?
இருக்கேன்.
சரி, சட்டை வெட்டி மாத்திட்டு வா, சினிமாக்கு போலாம்.
டே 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 தேட்டர் பக்கம் வா வா வா. டேயமைனா டே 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 தேட்டர் பக்கம் வா வா வா.
டேய், என்னடா முழிக்கிற?
அண்ணா, சினிமாவுக்கு நான் வரலன்னு.
ஏண்டா
காய்ச்சல் வர மாதிரி இருக்கு.
சீ, உடம்பு பச்சை தண்ணி மாதிரி இருக்கு. இன்னைக்கு கடைசி நாள், நாம கண்டிப்பா போயே ஆகணும்.
கண்டேனே, அது சிரிக்க கண்டேனே, இந்த அழகு என்ன அழகு என்று மயங்கி நின்றேனே.
ஏன்டா நெளியிற? இந்தாடா புட்டி வாத்தியாரா.
இது குடுறி.
அம்மா இங்க வாங்க. ஆமா,
ஐயோ, என்னால முடியாது, முடியாது, என்னால முடியாது.
டேய், ஏன்டா அழுவுற? சினிமாடா நல்லபடியா முடியும்டா.
என்னை இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டானே, ஒரு வார்த்தை கூட சொல்லலையே பட்டாளத்துல போய் சேர்றேன்னு.
நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்கம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அதுக்கு இல்ல தம்பி, என் மனசு ஆறலப்பா. அக்கா தம்பிங்கிற உறவு அதுக்குள்ள விட்டு போயிடும்.
வெள்ளத்தாயி, என்னடி ஆச்சு? அடி சொல்லடி. அடி அம்மா, அடி அம்மா, தாயே, என்னடி ஆச்சு சொல்லு. பாட்டிக்கு உடம்பெல்லாம் ஆடுதடி. அடி சொல்லடி, அடி சொல்லு.
வெள்ளத்தாயக்கா, இப்படி ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சேக்கா.
பாட்டி பாட்டி பாட்டி, ஏம்மா கொஞ்சம் தண்ணியா கொண்டு வாயா பாட்டி. ஐயோ பாட்டி, எங்களை ஏமாத்திராத பாட்டி. பாட்டி, கொஞ்ச நேரத்துல எங்களை கதிகலங்க வச்சுட்டியே, நாங்க என்னமோ நினைச்சிட்டோமே அம்மா.
ஐயா,
பாட்டிக்கு ஒண்ணு ஆகலையே.
அதுக்கு எதுவுமே ஆகாது, அது எப்படியோ தப்பிச்சுக்கிச்சு.
அதை விடு, வெள்ளத்தாய் வீட்டுல நடந்து நடந்து போச்சு. உறவுக்காரங்களுக்கு எல்லாம் சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களா?
நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் ஆகலைங்க. வேலை என்ன மிலிட்டரியில சேர்ந்துட்டாரு.
அட போய் சத்தமா சொல்ல.
வேலை என்ன மிலிட்டரியில சேர்ந்துட்டாரு.
அப்படியா சமாச்சாரம்? ஏன் வெள்ளத்தாயி, இதுக்கு போய் அழுதுகிட்டு இருந்த? எந்த பயிரோ எதையோ வந்து சொல்ல நானும் அவசர அவசரமா ஓடியாந்தேன். போங்கப்பா மண்ணாங்கட்டி, போய் வேலையை பாடுறா.
சரிங்க பாட்டி, நீ முதல்ல இடத்த காலி பண்ணு. நீ எங்க வந்து கால் வச்சாலும் உடனே ஒரு கலாட்டா வருது.
என்னப்பா அப்ப இருந்து ஒரு சீட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன், போட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறிய. என்னப்பா யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிற? நீ கல்ல போடு, மண்ணை போடு, அடிக்கிறேன், போடுப்பா.
இது கடி பாப்போம்.
எதுக்கு? இதுக்கா? இந்த மரியாதையா எல்லாம் காசை போடு.
என்னப்பா அதுக்குள்ள
பேசாத, காசை போடு. எங்க
போலீஸ் போலீஸா?
போலீஸ் போலீஸ்!
எந்திரா.
சார் என்ன மன்னிச்சிருங்க சார், நான் பொண்டாட்டி பிள்ளை குட்டிக்காரன் சார், இனி சீட்டே விளையாட மாட்டேன் சார்.
என்னடா டேய் டேய், நான் வேலுச்சாமிடா. வாரானா? என்னடா
அண்ணே வேலுச்சாமி அண்ணே, நீங்களா? அண்ணே அண்ணே,
என்னடா எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கும். நீங்க இல்லாம எங்களுக்கு ஒரு கை குறைஞ்ச மாதிரியே இருக்கு.
என்னடா இது?
அண்ணே, உங்க ட்ரெஸ்ஸ பார்த்துட்டு நாங்க போலீஸ் வருதுன்னு பயந்து போயிட்டோம்னே.
செய்யறது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே போலீஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு ஓடுனீங்க. இன்னுமா வேலை வெட்டி இல்லாம சீட்டு விளாட்டு? இனிமே சீட்டு கீட்டுன்னு விளாண்டீங்க சால மாறுங்க, தொலைச்சிருவேன் தொலைச்சு.
அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் சீட்டை கையால தொடுவோமா?
அண்ணன் உலக ஊருக்கு திரும்பி வராரு, வீட்டுக்கு போக வேண்டாம், ஆளுக்கு சாமான் தூக்குங்கடா.
தூக்கண்டா.
வாங்க வாங்க.
என்ன பஞ்சாயத்து சௌக்கியமா?
உட்காருங்க உட்காருங்க. இது ரொம்ப கட்டுப்பாடான ஊருங்க. இங்க தப்பு தண்டா எதுவுமே நடக்காதுங்க. அப்படி ஏதாவது நடந்ததுன்னா பஞ்சாயத்து வச்சு கிழி வெளியில கிழிச்சிருவானுங்க. இது வரைக்கும் நாங்க கோர்ட்டு போலீஸ்னு போனதே கிடையாதுங்க. பத்துக்கடே பத்துக்கடே, அதிகாரி வந்திருக்கிறாரு, டிகிரி காப்பி கொண்டா. டேய் முண்டோ, ஏன்டா வாயை பார்த்துட்டு நிக்கிற? போய் கூட்டிட்டு வாடா சீக்கிரம்.
போறேங்க.
என்னங்க ஒரு மாதிரியா சிரிக்கிறீங்க? ஏதாவது தப்பா சொல்லிட்டேனுங்களா?
தப்பா சொல்லல, என்னதான் நீங்க யாரோன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. என்ன யாருன்னு தெரியலையா?
தெரியலைங்களே.
நான் தான் வேலுச்சாமி, மிலிட்டரியில இருந்து லீவ்ல வந்திருக்கேன்.
அடடே, நம்ம வேலு தம்பி, அடையாளமே தெரியலப்பா. நான் யாரோ பெரிய போலீஸ் அதிகாரி வந்திருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏ பத்துகளே, இங்க வந்து பாரு யார் வந்திருக்கிறாங்கன்னு.
ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க. ஆ வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? தோ நீங்க சொன்ன மாதிரியே மனுஷனா திரும்பி வந்திருக்கேன். அக்கா கிட்ட நிறைய பணம் கொடுத்து வச்சிருக்கேன். அவசரத்துக்கு தேவைன்னா வெக்கப்படாம கேளுங்க, வட்டி இல்லாம தர சொல்றேன். கல்யாணத்துக்கு வேண்டிய துணி மணி நகை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். போய் கண் குளிர பாருங்க.
பத்துகளே, தம்பி என்ன சொல்லுது?
சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்றான்.
கொடுத்து அனுப்புறது.
ஐயா, உங்களுக்கு கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கூலிங் கிளாஸா? என்னமா புகை பிடிச்ச மாதிரி இருக்குதாப்பா.
போட்டு பாருங்க.
கலர் கலரா தெரியுதே.
இந்தாங்க உங்களுக்கு சென்ட். ஐயா, அம்மாவுக்கு சென்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்பப்ப தடவி விடுங்க, நல்லா வாசனையா இருக்கும். என்ன சம்பாதிக்க வக்கு இல்லாதவன் சொன்னல, இந்த கூலிங் கிளாஸ் நூத்தி நாற்பது ரூபா. உனக்கு வாங்கிட்டு வந்த சென்ட் ஐம்பது ரூபா. எல்லாம் உனக்கு. ஏன்னா இந்த வாசனை அடிக்கும் போதெல்லாம் நீ எனக்கு செஞ்ச துரோகம் இருக்கு பாரு, அது உன் ஞாபகத்துக்கு வரட்டும்.
அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பானா?
ஏன் ராத்திரியில மழை பெஞ்சா கொடைய மடக்கிடுவீங்களா? இந்தாமா பச்சை கிளி, அடுத்த வாரம் எனக்கும் காமாட்சிக்கும் நிச்சயதார்த்தம், வந்துடு. நேரத்தோட வந்தா உள்ளார இலை போட்டிருக்கோம், திருப்தியா சாப்பிடலாம். இல்லைன்னா வெளியே தான் போட்டிருக்கோம்.
ஏண்டா வீடேறி வந்து வம்பா வளர்க்குற? என்னமோ பெரிய கலெக்டரா மாதிரி ஒரேடியா குதியா குதிக்கிறிய. உனக்கு கல்யாணம் ஆனான நீ எக்கேடு கேட்டா எனக்கு என்ன? இத பாரு, உன் மரியாதை குறையத்துக்குள்ளர முதல்ல இங்கிருந்து மூட்டையை கட்டு.
முதல்ல உன் கெட்ட புத்திய நீ மூட்டை கட்டிக்க, இல்லாட்டி நீ ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவ. ஐயா ரப்பர் ஸ்டாம்ப் வரட்டுமா?
ரொம்ப மரியாதையான புள்ள.
அண்ணே வேல்சாமண்ணே, வேல்சாமண்ணே.
என்னப்பா ஆளு சத்தத்தையே காணோம்?
அண்ணே வேலண்ணே.
என்னடா எல்லாம் ஒன்னா வந்துட்டீங்க, திருப்பி சீட்டு விளையாடுறதுக்கா?
அண்ணன் சொன்ன அப்புறம் கட்ட தொட்டு பாப்போமா என்ன? ஒண்ணு இல்ல, சும்மா இப்படி அண்ணனை பாத்துட்டு போலான்னு
சொல்லி தொலையண்டா.
வேற என்ன, மிலிட்டரியில இருந்து எங்களுக்கு எங்களுக்கு என்னண்ணா வாங்கிட்டு?
அண்ணே என்னண்ணே வாங்கிட்டு வந்தீங்க சொல்லுங்கண்ணே.
அலையாதடா, அண்ணன் கொடுப்பாரா.
அவசரமா கிளம்பி வந்துட்டேனா, அதால எதுவும் வாங்குறதுக்கு டைம் இல்ல. ஆ கொஞ்சம் இருங்க, வந்துட்டேன். தாங்கடா, நாங்க மிலிட்டரியில சாப்பிடுற ரம்மு.
ரம்மா அப்படின்னா?
நீ பட்டை கேசாச்சே, உனக்கு எப்படி தெரியும்? சீக்கிரம் போய் சாப்பிடுங்க போங்க.
அண்ணே நீங்க இல்லாம நாங்க மட்டும்.
டேய் முண்டம், அக்காவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கொன்னுடும். சீக்கிரம் போங்கடா, போங்கடாண்ணா.